நிறைய பேர் வந்து பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அதை சம்பாதிக்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டும் இருக்கிறாங்க. ஆனால் அதை விட பெரிய கஷ்டம் எதுன்னு தெரியுமாங்க? அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை முறையான முறையில் சேவ் பண்ணுறது தான் அதை விட பெரிய கஷ்டமே அதில். அப்படிங்கும் போது இன்றைக்கி எத்தனை பேர் வந்து நீங்கள் சேவ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுடைய சம்பளம் வந்தோடனே முதல்ல நான் சேவிங் எடுத்து வச்சுட்டு தான் அடுத்தது என்னுடைய இஎம்ஐ கட்டுறேன், என்னோடய வீட்டு செலவுகள் பார்க்குறேன், குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு எத்தனை பேர் இதில் இருப்பீங்க அப்படிங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் எத்தனை பேர் அப்படி இருக்காங்க. இன்னும் நான் சேவ் பண்ணலை அப்படின்னு நினச்சிட்ருக்கவங்க இந்த வீடியோக்கு அப்புறமாவது நீங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேவிங்ஸ் தான் நம்மளை வந்து உயர்வான இடத்துக்கு கொண்டு போகும். அப்படிங்கும் போது நீங்கள் வந்து அந்த சேவிங்ஸை முறையாக ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல போகிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஒரு புக்கை பற்றின இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டீட்டெயிலாக இல்லைனாலும் கொஞ்சம் விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் moneysavings ரிலேட்டடாக போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? வேலைக்கு போயிட்டுருக்கீங்க. இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தவங்களுடைய கீழே தான் வேலை பார்த்துட்ருக்கீங்க. அவங்க இப்போது 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்துட்ருக்காங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களோட கையை எதிர்பார்த்து தான் நான் என்ன பண்ண போகிறோம், நம்ம இருக்கிறோம். அதாவது இன்னொருத்தவங்கள டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இருக்கிறோம். அப்படிங்கும்போது அவங்க இன்றைக்கி வேலையை விட்டு போ அப்படின்னு சொன்னால் கூட நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஃபைட் பண்ண முடியாது. நம்ம வேலை விட்டு தான் வரணும். அதுக்கு நம்ம வேலை விட்டு வந்துட்டோன்னா அந்த மாதத்தோட நம்ம குடும்ப செலவுகள் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து இஎம்ஐ எவ்வளோ போட்டு வச்சுருப்போம் அப்படிங்கிறதுலாம் நிறைய குழப்பங்கள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும். ஏன்னா அந்த 25,000 ரூபாய் சேலரியை வச்சு நீங்கள் ஒரு பைக்கு இஎம்ஐ போட்டிருப்பீங்க, ஃபோன் இஎம்ஐ போட்டிருப்பீங்க, இல்லை வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருள் வாங்கி அதுக்கு இஎம்ஐ போட்டிருப்பீங்க. அப்படிங்கும்போது அந்த இஎம்ஐ கட்டணும், குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் இருக்கும், இல்லை நீங்கள் எதாக்காவது கமிட்மெண்ட்ஸ் வச்சுருப்பீங்க, உங்களுடைய கடன் ஏதாவது லோன் போட்டிருப்பீங்க. அப்படிங்கும் போது நீங்கள் வந்து அந்த வேலையை விட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த அடுத்த மாதம் நமக்கு அந்த சேலரி இல்லைங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த வேலையை தேட போவோம். நமக்கு தேடின உடனே வேலை கிடச்சிருமா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்கு தான். அப்படிங்கும்போது நம்ம சேவ் பண்ணுற பணம் நமக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நமக்கு யூஸ் ஆகலாம், யூஸ் ஆகும். அப்படிங்கும்போது குழந்தைங்க ஃபீஸ்லாம் நம்ம போய் சொல்ல முடியுமா, நான் வந்து வேலை விட்டு நான் நிறுத்திட்டேன், எனக்கு வேலை இல்லை, அதனால் படிக்க வைங்கன்னு சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. நீங்கள் அப்போ வீட்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அப்படிங்கும்போது குழந்தைங்க ஃபீஸ் ஆகட்டும், இன்னொன்று இஎம்ஐ பாருங்கள். இஎம்ஐ கூட வந்து நீங்கள் இந்த மந்த்து கட்டலைன்னா எனக்கு வேலை இல்லை, அதனால் இந்த மந்த்து நான் கட்டலை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒரு மாதம் சொல்லலாம், 2 மாதம் சொல்லலாம். 3வது மாதம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் வந்து பைக்கை வந்து சீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ நமக்கு வாங்கின இவ்வளோ நாள் கட்டின பணம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். நம்ம சிபில் ஸ்கோரு அடிப்படும். அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு சேவிங்ஸ் பண்ணும்போது வேலை தேடிட்டுருக்க அடுத்த வேலை நமக்கு கிடைக்கிற வரைக்கும் என்ன பண்ணலாம், இந்த சேவிங்ஸ்லேருந்து நம்ம என்ன அவங்களுக்கு இஎம்ஐ வந்து இது பண்ணலாம். இப்போ கொரோனா டைம்லேயே பாருங்கள், கொரோனா டைம்லேயே நமக்கு என்ன பண்ணாங்க, இஎம்ஐ கட் பண்ணாங்க. அவங்களுக்கு இது மழையா புயலா, உனக்கு வேலை இருக்கா வேலை இல்லையா, அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களோட டைமுக்கு என்ன பண்ணும், இஎம்ஐ கட் பண்ணிப்பாங்க. அது அவங்களுடைய வேலை. அப்போ நம்மளோட வேலை என்ன, நம்ம வந்து அந்த இஎம்ஐக்கான ஒரு கமிட்மெண்ட்ஸ் வச்சுருக்கும் போது நம்ம அதுக்கான ஒரு 6 மந்த் அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு சேவிங்ஸ் வச்சுருக்கணும். அது வந்து எமர்ஜென்சி சேவிங்ஸு அப்படிங்கிறது கிடையாது, அது தனியாக நம்ம வந்து ஒரு சேவிங்ஸ் எப்போவுமே பண்ணிகிட்ருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு லைஃப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். இல்லை நான் வந்து இதை விட இன்னும் நான் அதிக அடுத்த படி போகணும் அப்படிங்கும் போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு என்ன வருமோ அந்த மாதிரி ஸ்கில்ல உள்ள பிஸ்னஸை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து எது நல்லா வந்து பீக்கில் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து அந்தந்த பிஸ்னஸை வந்து பண்ணுறதுக்கு போகிறாங்க. அப்புறம் அதுலேயும் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாமல் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து திருப்பி லாஸ் ஆகிட்டு நமக்கு பிஸ்னஸே வராது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அது ரொம்பவே தப்பு. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணலாம். நல்லா பேசுவீங்க அப்படிங்கும் போது மார்க்கெட்டிங் பண்ணி உங்கள் பிஸ்னஸை ரொம்பவே கொண்டு போக முடியும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாரீ பற்றின நல்லா தெரியும் அப்படின்னா அப்போ அந்த சாரியை வந்து நிறையா நீங்கள் வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். நிறைய சோஷியல் மீடியா பண்ணலாம், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பு இந்த மாதிரிலாம் பண்ணி என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து சாரீ சேல் பண்ணலாம். இப்படி எனக்கு சாரீ பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும், ஆனால் வந்து எனக்கு ப்ரைடல் மேக்கப் தான் இப்போ வந்து பீக்கில் இருக்குது அப்படிங்கும் போது நான் ப்ரைடல் மேக்கப் போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு எது வருமோ அதை எடுத்து நீங்கள் பண்ணாதான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போது நீங்கள் வந்து ஒரு சாரீ பற்றின ரிவ்யூ கொடுக்குறீங்க, அந்த சாரீ எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுற கலரு, சில பேருக்கு வந்து கலர் வந்து எந்த மாதிரி சூஸ் பண்ணணுன்னு கூட தெரியல, சில பேருக்கு இந்த சாரீக்கு எந்த மாதிரி ப்ளவுஸ் போடணுன்னு தெரியல. அப்போது அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கு இன்னுமே வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். இல்லைன்னா எனக்கு எதுவுமே தெரில, எனக்கு என்ன ஸ்கில் இருக்குன்னே தெரியல அப்படிங்கும் போது ஸ்கில்லு வளர்த்துக்கோங்க, என்னென்னு கண்டுபிடிச்சி அதை வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு வேல்யூ வந்து நீங்கள் கொடுக்கும்போது அதுக்கான ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும். பணத்தை வந்து சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு வேல்யூ கொடுக்கும்போது தான் நமக்கு அந்த பணம் திருப்பி வரும். அப்போ நீங்கள் அதை வந்து என்ன பண்ணலாம், ஒரு வேல்யூ வந்து கற்றுக்கலாம். இதில் வந்து திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து எந்த விஷயத்தை வந்து அதிகமாக திங்க் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களால் அடைய முடியும். அதாவது மேனிஃபெஸ்ட் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நீங்கள் எதை வந்து அதிகமாக திங்க் பண்ணிகிட்ருக்கீங்களோ, அதாவது பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது, நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எனக்கு இவ்வளோ ஆர்டர்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயம் உங்களோட மனசளவில் நீங்கள் அதை வந்து ரியலாக நினச்சி திங்க் பண்ணும் போது உங்களால் அது சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த இந்த புக்கில் வந்து ரொம்பவே வந்து அந்த ஆத்தர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் எனக்கு இது வருமா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு என்ன தயக்கம் இருக்குன்னா, இது வருமா, இது என்னால் செய்ய முடியுமா, இதில் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நிறையா அந்த யோசிச்சுட்டே என்ன பண்ணிடுறாங்க, அவங்களால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியறது கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் திங்க் பண்ணுறீங்கன்னா அதை வந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வைங்க. எடுத்து வச்சு அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்தை தானே பண்ண போகிறீங்க. அப்படிங்கும் போது உங்களால் அதில் சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி ஒரு ஸ்கில்ல ஒரு வேல்யூ கொடுக்கும்போது அவங்கக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். அப்போது அதை வச்சு நீங்கள் ஒரு சேவிங்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் வர அமௌண்ட்டை வந்து திருப்பி அந்த பிஸ்னஸ்லேயே போட்டு போட்டு இன்னும் என்ன பண்ணலாம், நீங்கள் க்ரோ பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பணம் சேவ் பண்ணுறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதனால் இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள்.